வணக்கம், யூஎஸ் டபுள் செவன் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி காரமான ஒரு புட்டு சாப்பிட போகிறோம். புட்டுனா வெண்டைக்காய். நிறையா பேருக்கு வெண்டைக்காய்னா சாப்பிட்றது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் இந்த புட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா வெண்டைக்காய் மட்டும் இருந்து கொஞ்சம் ரசம் சாதம் மட்டும் வச்சிட்டிங்கன்னா போதும், அழகாக சாப்பாடு போயிடும். ரெண்டாவது வெண்டைக்காயும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இதுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம பார்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நான் ஒரு டம்ளர் அளந்து ஊற வச்சுட்டேன். வெண்டைக்காய் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவு வெங்காயமும் எடுத்திங்கன்னா இந்த புட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க பாருங்கள். இப்போது இதை சமைக்கிறதுக்கு நம்ம நேரடியாக இப்போ போயிடலாம். இந்த மாதிரி ஒரு வாணல் ப எடுத்து வச்சிங்க, அடுப்பை பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டுங்க. கடுகு நல்லா வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நான் எத்தனையோ தடவை வீடியோவில் சொல்லியிருக்கேன், கடுகு வெடிக்காமல் நீங்கள் எந்த சமையலும் நீங்கள் தொடங்கக்கூடாது. கடுகு வெடித்தா தான் அந்த காரம் இருக்கணும். கடுகு சிரித்தாலும் காரம் இருக்கும் இல்லையா, அதனால் சொன்னேன். நீங்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வெண்டைக்காய் காரை போட்டு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் என்னென்னா அது கொஞ்சம் கலர் மாறுறது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதை வரைக்கும் கொஞ்சம் சிம்மிலே வச்சு செய்யணும். கொஞ்சம் நேரம் ப்ராசஸ் அதிகம்தான், ஒரு அரை மணி நேரம். எந்த சமையலும் இல்லை, எங்களுக்கு வெண்டைக்காய் தான் இருக்குது, அன்றைக்கி செய்ய போகிறோம் வெறும் ரசமும் வெண்டைக்காய் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். அந்த மாதிரி சொல்கிறேன். இது மாதிரி காலையில் செய்கிறதுக்கெலாம் இது லாய்க்கு இல்லை. கடகடன்னு லஞ்ச் பாக்ஸில் அடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது செய்யக்கூடாது. லீவு நாளில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போது நல்லா கடுகு வெடித்த பிறகு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம வெண்டைக்காயை ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி துண்டு துண்டாக குட்டி குட்டியாக நறுக்குங்க. பெரிய பெரிய சைஸில் வெண்டைக்காய் நறுக்கிடாதீங்க. உங்களுக்கு புட்டு உதிரி உதிரியாக இருக்காது, ஒரு மாதிரி கு குண்டு குண்டாக அப்படியே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதே மாதிரி நீங்கள் வெண்டைக்காயும் கட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் அதே குட்டி குட்டி சைஸ்லேயே கட் பண்ணி நான் வதக்கி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், வெண்டைக்காயும் வெங்காயம் சம அளவில் இருக்கிற மாதிரியே இருக்கா. இப்போ தான் உங்களுக்கு இது வதங்க ஆரம்பிக்குது. நம்ம இதுக்கு லைட்டாக உப்பு போட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மூடி வச்சுருவோம். நல்லா கொஞ்சம் வேகட்டும், தண்ணி தெளிக்க வேண்டாம், எதுவும் செய்யாதீங்க. இப்படியே லேசாக கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ரெண்டு திருப்பு திருப்பிட்டு நீங்கள் ஒரு தட்டு போட்டு இதை மூடி வச்சிடணும். அப்போ தான் இது கொஞ்சம் வேகணும். வேகாமல் செஞ்சிங்கன்னா ஒரு மாதிரி வளவளப்பாகவே இருந்துகிட்ருக்கும். டக்குன்னு உங்களுக்கு இது சரியாக வராது. இப்போ நல்லா அதை நல்லா சுற்றியும் தள்ளி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வைங்க. மூடி வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே நம்ம என்ன செய்யலான்னா, கடலைப்பருப்பு ஊற வச்சோம் இல்லையா, அந்த ஊற வச்சதை மிக்சி ஜாரில் நம்ம இதை மாற்றி ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கரகரப்பாகவும் அரைக்கக்கூடாது. ஒரு மீடியம் சைஸில் அரைச்சிக்கிங்க. நீங்கள் வடை வடைக்கு அரைப்பீங்கள்ல, வடைக்கு அரைக்கிறதோட கொஞ்சம் கூடுதலாக அரைச்சிக்கிங்க. வடைக்கு கொஞ்சம் குறுகுறான்னு எடுப்பீங்க, அதுக்கு அப்புறம் கொஞ்சம் நைஸாக அடுத்த ஒரு பல்ஸ்லேயே போடுங்க, ரொம்ப வேகமாக போட்டுறாதீங்க. இப்போ நம்ம ஊற வச்ச ஒரு சின்ன டம்ளர் அளவு தான் நான் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டி நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. நான் எங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் ஒரு குட்டி டம்ளரில். இதுக்கு காரத்துக்கு ஒரு மூணு காஞ்ச மிளகா, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் சே சேர்த்துருக்கேன். உப்பு நம்ம அதிலே போட்டிருக்கோம், அதனால் நம்ம உப்பு இதில் ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா அதுக்கும் இதுக்கும் அப்புறம் உப்பு கரிச்சிருச்சுன்னா சாப்பிட முடியாது. அதனால் ஒரு மூணு காஞ்ச மிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய பெரிய சைஸில் தான் இருக்கும். அதுவும் அப்படி அதோட சேர்த்து போட்டுடுங்க. அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும் அந்த அளவுக்கே. ஏன்னா அது கரெக்டாக நம்ம அது அரைச்சி கொடுத்தீங்கன்னாவே அது நல்லா வாசனை நல்லாயிருக்கும். நான் திரும்பியும் இதுக்கு குவான்டிட்டி சொல்கிறேன். ஒரு எவ்வளோ வெண்டைக்காய் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயத்தையும் எடுக்கணும். பருப்பு ஒரு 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 மணி நேரம்னாச்சும் ஊறணும். நீங்கள் அதை மறந்துடாதீங்க. அதுக்காக தான் திருப்பி நான் இந்த செய்முறை செஞ்சிக்கிட்டே இருக்கும் போதே நான் என்னென்ன இதுக்கு சேர்க்கணும் அப்படின்றத திருப்பி நான் சொல்கிறேன். ஏன்னா எந்த அளவு வெண்டைக்காய் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டாலும் சரி பெரிய வெங்காயம் போட்டாலும் சரி சூப்பராக இருக்கும். இந்த பருப்பும் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைங்க. ஏன்னா நான் ஏன்னா இதுதான் இதில் ஒரு டேஸ்ட்டுக்கே. என்னடா இது செஞ்சோமே நம்மளுக்கு சரியாக வரலையே நீங்கள் நினைப்பீங்களா? அதனால் திருப்பி நான் சொல்கிறேன். இப்போ கடலைப்பருப்பை நம்ம அந்த மூணு மிளகா கொஞ்சம் பெருஞ்சீரகம் வச்சு மிக்சி ஜாரில் பல்ஸில் தான் போட போகிறோம். ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப இதாகவும் இல்லை. நம்ம இதை இப்போ உப்பு போட்டு வதங்கின உடனே லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஒரு சின்ன அளவு நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணி அதை வதக்கிட்டுருக்கேன். டக்குன்னு அதை எடுத்துகிட்டேன். ஏன்னா எனக்கு ஃபோனு தான் பிரச்சனை, என்னால் எடுத்துக்கிட்டே நான் வீடியோ எடுக்க முடியல. அதுக்குள்ளே ஒரு கால் வரும், அப்படி வரும். இப்போ நான் இதை கொஞ்சம் நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கிரு கரகரப்பாகவும் இல்லாமல் நான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம அதில் மிளகாத்தூள் போட்டு ஒரு ரெண்டு திருப்பு, மிளகாத்தூள்னால் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாகவே போட்டு திருப்பிட்டு இப்போ நான் கடலைப்பருப்பும் மிளகா பெருஞ்சீரகம் அரைச்சதை இப்போ அதில் சேர்க்குறேன். என்னடா அது இப்படி இருக்கே, அது எப்படி புட்டு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா? அதான் கொஞ்சம் ப்ராசஸ் அதிகம், ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகுங்க. கொஞ்சம் மெது மெதுவாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஏன்னா நம்ம உப்பு வெண்டைக்காய் கூடயே நம்ம போட்டு வதக்கியாச்சு. அதனால் நம்ம கடலைப்பருப்புக்கு உப்பு ஆட் பண்ணோமா அப்படின்னா தேவையில்லை, அதிலே அது வந்து மிக்ஸ் ஆகிடும். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு, ஆனால் தீயை மட்டும் ரொம்ப ஹைலாம் வச்சு நீங்கள் திருப்பி விட்டுறாதீங்க. ஏன்னா சட்டுன்னு இது அடி பிடிச்சிரும். கடலைப்பருப்பு வேறு ஆட் பண்ணியாச்சு. அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஊற்றி திருப்பிட்டு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் செலவாகும் நீங்கள் நார்மலாக செய்கிறதுக்கும் இது. ஏன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. வெண்டைக்காய் வேணான்னு சொல்கிறவங்க அதே மாதிரி வளவலன்னு இருக்க குழந்தைங்க சார், நீங்கள் இது குழந்தைங்களுக்கு வெண்டைக்கான்னு சொன்னால் தான் தெரியும், அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து இது தோசைக்கே வச்சு சாப்பிடுவேன் நான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா கிண்டிகிட்டே இருங்க. ஆனால் தீயும் ரொம்ப வச்சிடாதீங்க. ஓரளவுக்கு மேக்ஸிமம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம்